இன்றைக்கு கர்த்தருடைய ஆலயத்திலே வந்து கர்த்தரை ஆராதிக்கிற தேவ ஜனமாகிய உங்க வாழ்க்கையிலையும் என்னுடைய வாழ்க்கையிலையும் தேவன் ஒரு திட்டத்தோடு ஒரு நோக்கத்தோடு தான் நம்மளை ரட்சித்திருக்கிறார், நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார், நம்மளை அபிஷேகித்திருக்கிறார், அவருடைய பிள்ளையாக நம்மளை மாற்றி இருக்கிறார், மாற்றிக்கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் நம்மளை தெரிந்து கொண்டதற்கும் ரட்சித்ததற்கும் அபிஷேகித்திருக்கிறதற்கும் அவர் நம்மை சபையிலே நிலைத்திருக்க பண்ணுகிறதற்கும் ஒரு நோக்கம் உண்டு. ஆமாவா இல்லையா? நாம் எல்லாருமே அவராலே சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய சாயலாய் அவருடைய ரூபமாய் நாம் என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? படைக்கப்பட்டிருக்கிறோம். நம்ம ஒரு காரியத்தை உருவாக்குறோம். நம்மளுடைய பிரயாசத்துல, நம்மளுடைய ஞானத்துல, நம்மளுடைய அறிவுல ஒரு காரியத்தை சக்சஸ்ஃபுல்லா முடிக்கிறோம், ஒரு காரியத்தை நம்ம உருவாக்கி இருக்கிறோம் அப்படின்னா அது மீது ஒரு நோக்கம் இருக்குமா இருக்காதா? ஆமாவா இல்லையா? இருக்கும். அப்ப நம்ம ஒரு பொருளை அல்லது ஒரு காரியத்தை நம்ம செய்யறோம் அப்படின்னா அதுக்கே ஒரு நோக்கத்தோட நம்ம செய்யறோம்னா நம்மள தாயின் கருவறையில் உருவாகும் முன்னே அவர் நம்மளை என்ன செய்திருக்கிறாரா? அறிந்தேன் என்று சொல்லியிருக்கிறார். நம்மள பெற்றெடுத்த தாய் தகப்பன் நம்மளை அறிகிறதற்கு முன்பதாக, ஏன் நம்மளை நாமே பார்ப்பதற்கு முன்பதாக, நம்மளை நாமே அறிந்து கொள்வதற்கு முன்பதாக, நம்மளை படைத்தவர் நம்மளை படைப்பதற்கு முன்பதாகவே அறிந்தேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அவர் நம்மளை அறிந்ததற்கு ஒரு நோக்கம், நம்மளை தெரிந்து கொண்டதற்கு ஒரு நோக்கம். அந்த நோக்கத்தை நாம் அறிகிறவர்களாய் நாம் மாற வேண்டும். ஆராதனை வேளையில கர்த்தர் ஒரு காரியத்தை வெளிப்படுத்தினார், உணர்த்தினார், பாரப்படுத்தினார். என்னன்னா, கர்த்தரை தேடுகிற ஜனமாகிய நானும் நீங்களும் என்ன நோக்கத்தோடு அவரை தேட வேண்டும்? நம்ம அநேக நோக்கத்தோடு அவரை தேடுகிறவர்களா தான் இருக்கிறோம். தேவைக்காக, சுகத்துக்காக, எதிர்கால ஆசீர்வாதத்துக்காக, பிள்ளைகளுக்காக, கணவருடைய ரட்சிப்புக்காக, பாவ மன்னிப்புக்காக, இரக்கத்துக்காக, தயவுக்காக, ஏதோ நமக்கு ஆசீர்வாதத்தை உண்டாக்கும்படி, நம்ம வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும்படி, நம்ம குடும்பம் ஆசீர்வதிக்கும்படி, இப்படிப்பட்ட அநேக நோக்கத்தோடு ஏக்கத்தோடு தேவனை தேடுகிறவர்களாகத்தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆமாவா இல்லையா? என்ன உட்பட நம்ம அப்படிதான் தேவ சமூகத்துல அநேக நேரம் தேவனை நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம், தேடுகிறோம். ஆமாவா இல்லையா? ஆனா தேவன் என்னை தாயின் கருவறையில் உருவாகும் முன்னே என்னை தெரிந்து கொண்டிருக்கிறாரே.
என்னை அழைச்சிருக்கிறாரே, கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக என்னை தெரிந்து கொண்டிருக்கிறாரே, அவரை நான் தேட வேண்டும், அவரை நான் அறிய வேண்டும், அவர் என் வாழ்க்கையில கிரியை செய்ய வேண்டும், அவர் என்னை உருவாக்கும் முன்னே தெரிந்து கொண்டிருக்கிறாரே, அந்த நோக்கம் என் வாழ்க்கையில பரிபூரணமாக நிறைவேற வேண்டுமே, அந்த தேவ சித்தம் தடையில்லாமல் நிறைவேற வேண்டுமே என்கிற நோக்கத்தோடு அவரை நாம் தேடுகிறவர்களாய் மாற வேண்டும் என்று இன்றைக்கு நம்மளை என்ன செய்கிறார்? பாரப்படுத்துகிறார். அல்லேலூயா. நம்மளுடைய தேடல் என்னவாக மாற வேண்டும்? நம்மளை தெரிந்து கொண்ட தேவனுடைய சித்தம் நிறைவேற வேண்டும் என்கிற நோக்கத்தோடு நானும் நீங்களும் தேட வேண்டும், பிரயாசப்பட வேண்டும், ஜெபிக்க வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். அல்லேலூயா. அப்படி தேடல் நமக்குள்ள இருந்துச்சுன்னா தேவனுடைய வார்த்தையின்படியே நம்ம வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. ஆதாமையும் ஏவாளையும் தேவன் உருவாக்கும் முன்னே அவங்களுக்கு வேண்டிய சகல நன்மைகளை உருவாக்குனாரா? இல்ல ஆதாமையும் ஏவாளையும் உருவாக்கிட்டு ஐயோ இவங்களுக்கு சாப்பிடுறதுக்கு பழம் வேணும், தங்குறதுக்கு தோட்டம் வேணும், ஏன் இவங்களுக்கு தண்ணி வேணும், காற்று வேணும் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கான ஆசீர்வாதத்தை இவங்களை உருவாக்கிட்டு ஆசீர்வாதத்தை உருவாக்குனாரா? இல்ல இவங்களை அறிந்த தேவன் அவங்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து எல்லாவற்றையும் உருவாக்கிட்டு அதை ஆளுகை செய்யும்படி, அதை அனுபவிக்கும்படி ஆதாம் ஏவாளை உருவாக்குனாரா? ஆதாம் ஏவாளுக்கு எல்லாவற்றையும் உருவாக்கி வைத்துட்டு ஆதாம் ஏவாளை உருவாக்குனாருன்னா அவங்களுடைய சந்ததியாகிய நமக்கும் அப்படித்தானே. நமக்கு எந்தெந்த காலங்கள்ல என்னென்ன தேவை என்பதை அவர் நன்றாய் அறிந்திருக்கிறார். நம்ம எந்தெந்த காலங்கள்ல நேரங்களை எப்படியெல்லாம் நம்மளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அவர் அறிந்திருக்கிறார். அப்ப நமக்கு வேண்டிய ஆசீர்வாதம் நம்ம உருவாகும் முன்னமே நமக்காக ஆசீர்வாதம் உருவாக்கப்பட்டு இருக்கிறது. ஆமாவா இல்லையா? உருவாக்கப்பட்ட நன்மைகளுக்காக நாம் தேவனை தேடுகிறவர்களாய் இருக்கோமா? இல்லை, நாம் தேவ சித்தத்தின்படி நான் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், தேவன் விரும்புகிறபடி நான் தேவனுக்காக உபயோகப்பட வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு நாம் தேவனை தேடுகிறவர்களாய் இருக்கிறோமா? நம்மை நாமே நிதானித்து பார்க்க வேண்டியது மிக மிக. நான் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கேன். எப்ப?
தாயின் கருவறையில் உருவாகும் முன்னே என்னை தெரிந்திருக்கிறார். அதனாலதான் இன்னைக்கு ரட்சித்திருக்கிறார். அதனாலதான் இன்றைக்கு நம்ம சபையிலே நிறுத்தி இருக்கிறார். அதனாலதான் இன்றைக்கு அவருடைய சத்தத்தை கேட்கும்படி நம்ம செவிகளை திறந்திருக்கிறார். அதனாலதான் அவருடைய வார்த்தையை பார்க்கும்படி, கேட்கும்படி, பேசும்படி நம்மளுக்கு அந்த கிருபைகளை, அந்த வழி நடத்துதல்களை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். என்ன நோக்கம்? அநேகருக்கு, கல்விமான்களுக்கு, ஞானிகளுக்கு கிடைக்காத அந்த பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார்னா, நம்மளை கருவில் உருவாகும் முன்னமே அவர் நம்மளை தெரிந்தெடுத்த தேவன். ஒரு திட்டத்துக்காக, அவருடைய சித்தத்துக்காக நம்மளை தெரிந்தெடுத்திருக்கிறதுனாலே அந்த நோக்கத்தின் பாதையிலே நடத்தும்படி, அதை நிறைவேற்றும்படியாக கர்த்தர் உங்களை என்னையும் நம்ம குடும்பத்துல இருந்து, நம்ம சமுதாயத்துல இருந்து நம்மளை என்ன செய்திருக்கிறார்? பிரித்து எடுத்து ரட்சித்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப நாம் அந்த நோக்கம் நிறைவேற வேண்டுங்கிற நோக்கத்தோடு நாம் ஜெபிக்கிறவர்களாய் நாம் மாற வேண்டும்.